நீங்கள் எல்லாரும் கேட்ட ஜூன் மந்த்க்கான kdrama லிஸ்ட்டோட வந்திருக்கேன். டடா. Number eight, Mercy for None. எல்லாருமே ஜான்விக் ஸ்டோரியை பார்த்துருப்போம், செம ஆக்ஷனாக இருக்கும். அதே மாதிரியே இது கொரியாவில் எடுத்திருக்காங்க. லெவன் இயர்ஸ்க்கு முன்னாடியே நாம்ஜியூங்கிற ஒரு பெரிய கேங்ஸ்டர் ரிட்டையர் ஆகிருப்பார். அவர் அவர் லைஃப்லேருந்தே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கார். அவரோட தம்பி ரொம்ப பெரிய கேங்ஸ்டர். அவரோட பழைய கேங்லேயே இப்போ ரொம்ப ஹையர் பொசிஷனில் வரப்போகிறாரு. ஆனால் அவர் திடீர்னு இறந்துடுறாரு. ரொம்ப மர்மமாக அவரை யாரோ கொன்று இருக்காங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்காக திரும்பவும் இந்த கேங்ஸ்டர் லைஃப்குள்ளே வராரு நாம்ஜியூன். அவர் தம்பியை கொன்னது யாருன்னு கண்டுபிடிக்க போய் பெரிய பெரிய ட்விஸ்ட்லாம் இந்த சீரீஸில் நடக்குது. செம சூப்பராக இருக்குது இந்த சீரீஸ். வெறும் செவன் எபிசோட்ஸ் தான், டைம் போகிறதே தெரில. ஆக்ஷன் சீரீஸ் ரொம்ப லவ் பண்ணுறவங்களுக்கு இந்த சீரீஸ் கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும். கண்டிப்பாக நம்ம சேனலில் ஒரு ரிவ்யூ வரும். Number seven, our movie. ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஆக்டர் நாம் குங் மின். இவரோட சீரீஸ் நீங்கள் ரொம்பவே பார்த்துருப்பீங்க. அவர் ஸ்டவ் லீக் இதெல்லாம் கூட ரொம்ப சூப்பரான சீரீஸ்லாம் ஹிட் கொடுத்துருக்காரு. இவர் வின்சென்சோ ஹீரோயினோட ஒரு சீரீஸ் நடிக்கிறாரு, அவர் மூவின்னு. இந்த சீரீஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ரொமான்டிக் ஸ்டோரி தான் அது. ஒரு பெரிய ஃபிலிம் டைரக்டருக்கும் ஒரு அப்கமிங் ஆக்ட்ரஸ்க்கும் நடக்கிற ஒரு ஸ்டோரி. இவங்க ரெண்டு பேருமே ஒரு ஹெல்த் இஷ்யூஸில் இருக்காங்க. இவங்க டைமும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இவங்க எப்படி இந்த ஸ்டோரியை மேக் பண்ணுறாங்க, இவங்களுக்குள்ள எப்படி லவ் ஃபார்ம் ஆகுதுங்கிறது தான் இந்த ஸ்டோரி. ரொம்ப ஸ்வீட்டாக எடுத்திருப்பாங்க. கேஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேஸ்ட், ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நல்லா இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனல்லையும் ரிவ்யூ வரும். Number six, Squid Game three final season. எல்லாருமே இந்த சீரீஸ்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ட்ரெய்லரே ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. புது புது கேம்ஸ்லாம் கொண்டு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக ட்ரெய்லர் காமிச்சிருந்தாங்க. நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு கேள்வி தான், ஜிஹூன் என்ன ஆக போறாரு? front man கூட ஜாயின் பண்ண போறாரா, இல்லை எல்லாருமே போட்டு தள்ளிட்டு இந்த கேமை இருக்கிறவங்கள காப்பாற்ற போறாரா? ஒரு வழியாக கஷ்டப்பட்டு ஜன்கோவும் இந்த இடத்த கண்டுபிடிச்சிடுறாரு. பயங்கரமாக எக்ஸைட்மெண்ட் கூட்டியிருக்காங்க. பயங்கர ஹைப்பில் போயிட்டு இருக்கு. சர்ப்ரைஸாக ஏதாவது கெமியோஸ் வருமா, இல்லை ஃபோர்த்து பார்ட்டுக்கு லீட் கொடுப்பாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Number five number five First Night with Duke. பேரை கேட்ட உடனே தப்பாக நினைக்காதீங்க, இது ஒரு ரொமான்டிக் ஃபேண்டசி ட்ராமா தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன் ட்ரெய்லர் பார்த்துட்டு. சியோ ஹியூன் தான் அந்த சீரீஸை லீட் பண்ணுறாங்க. அவங்க அவங்களோட ஃபேவரட்டான நாவல்குள்ளேயே உள்ளே போயிடுறாங்க. ஆனால் அவங்க மெயின் கேரக்டர் கிடையாது, ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டராக தான் அந்த நாவல்குள்ளே இருக்காங்க. அவங்க ஹீரோவை ரொம்பவே லவ் பண்ணுறாங்க. இவங்க என்ன பண்ணாலும் ஹீரோ நாவலில் இருக்க ஃபீமேல் லீட் மேலே தான் லவ் போயிட்டே இருக்கு. இது ஒரு லவ் ட்ரையாங்கிள் மாதிரி கொண்டு போகிறாங்க. இது மஸ்ட் வாட்ச் சீரீஸாக தான் இருக்கும். ஏன்னா டிவிஎனே ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. பார்க்கலாம் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது சீரீஸ்னு. Number four, good பாய். இது போன மாதம் மே தேர்ட்டி ஒன்னே ரிலீஸ் ஆன ட்ராமா தான். ஆனாலும் இந்த லிஸ்ட்டை நான் ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு ட்ராமா ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம எல்லாத்தோட ஃபேவரட்டான பார்க் போகம் இந்த சீரீஸை நடிச்சிருக்காரு. கூடவே கிம் சோயுன், அந்த கிம் சோயுன் இல்லை, இந்த Kim Soyun. Park Bogum Olympic gold medal boxer. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான இருக்க டேலண்ட்ஸை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ரெக்ரூட் பண்ணிக்குவாங்க.
அது மூலயமா வந்தவர் தான் பார்க் போகும். பார்க் போகும் இதில் ரொம்ப நேர்மையான ஆஃபீஸராக இருக்காரு. கூட இருக்கவங்க தப்பு பண்ணால் கூட அவங்களே போட்டு பரட்டிடுறாரு. அதனால சஸ்பெண்ட் ஆகி இன்சுங் கிரைம் பிரான்ச்சுக்கு வந்திருக்காரு. இங்கே தான் நம்ம ஹீரோயினையும் பார்க்குறாரு. ஹீரோயினையும் இவங்களும் ஃப்ரெண்ட்ஸ் தான். இந்த சீரீஸ் எப்படி போகும்னு பார்க்கலாம். இப்போ தான் டூ எபிசோட்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்பவே நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. Number three, Salon de Homes. இது ஒரு ஆக்ஷன் காமெடி சீரீஸ் தான். நாலு ஹவுஸ் ஒய்ஃப்ஸை வச்சு தான் இந்த சீரீஸ் போகுது. அவங்க நெய்பர்ஹுட்ல என்னென்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் சின்ன சின்ன கேசஸ்லாம் இவங்க சால்வ் பண்ணுறாங்க. ரொம்பவே காமெடியாக இருக்குது, ரொம்பவே மிஸ்ட்ரியாகவும் இருக்குது. பின்னாடி இவங்க ஒரு பெரிய கேஸை சால்வ் பண்ணுறாங்க. அதில் தான் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் போகும்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த kdrama பாருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். Number two, Head Over Heels. இது ஒரு ரொமான்டிக் ஃபேண்டசி சீரீஸ் தான். ஹீரோயின் காலையில் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க, நைட்டு ஷமனாக இருப்பாங்க. இவங்க மேஜிக் மூலியமா மற்றவங்கள ஹீல் பண்ணுற கேரக்டர். அவங்க காலேஜில் லேட்டாக வர ஸ்டூடெண்ட் மேலே இவங்க ரொம்பவே லவ் பண்ணுறாங்க. அங்கே என்ன பிரச்சனைனா அந்த ஸ்டூடெண்ட்டு சீக்கிரமாக சாகிற மாதிரி இவங்க ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க. அந்த ஸ்டூடெண்ட்டை எப்படியாவது காப்பாற்றணும்னு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அவங்க ஹீரோவை காப்பாற்றினாங்களா, இவங்க லவ் சக்ஸஸ் ஆச்சான்னு மறக்காமல் வெயிட் பண்ணி பார்ப்போம். Number one, love phobia. இது ஒரு ரொமான்டிக் காமெடி சீரீஸ் தான். ஒரு ரொமான்டிக் ரைட்டருக்கும் இமோஷன்ஸே காமிக்காத ஒரு டேட்டிங் ஆப் நடத்துகிற சிஇஓக்கும் நடக்கிற ஒரு ஸ்டோரி தான். இது ஒரு டெக்னாலஜிக்கலாகவும் சயின்டிஃபிக் காமெடியாக இந்த சீரீஸ் கொண்டு போயிருப்பாங்க. இந்த சீரீஸ் எப்படி இருக்குன்னு பின்னாடி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவும் பிடிக்கும், மறக்காமல் பாருங்கள்.